அனைவருக்கும் வணக்கம். இது செங்கல்பட்டு மாவட்டம் சி- மதுராந்தகம் ஒன்றியத்தில் இருக்கிற சிதண்டி மண்டபத்தில் இருக்கிற பழங்குடியின மக்களினுடைய இருப்பிடம். இவங்களுக்கு வந்து எங்கள் இனாட்டா ஃபவுண்டேஷன் சார்பாகவும் புத்தரருள் பன்னாட்டு பேரவையின் சார்பாகவும் வாராந்திர வகுப்பு இவங்களுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குழந்தைங்களுக்கு கல்வி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம Sing Song படத்தினுடைய இயக்குனர் வந்து தன்னுடைய படத்தினுடைய லாபத்தையும் அந்த அதுக்கான வருமானத்தையும் க குழந்தைகளின் கல்விக்காக கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. பெற்றோரற்ற குழந்தைகள், கல்விக்கு ஆஹ், பணம் ஒரு தடையாக இருக்கின்ற குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், ஆம், ஆ, மா மாற்றுத்திறனாளி குழந்தைகள் என குழந்தைகளுக்காக கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் நம்ம Sing Song படத்தை வந்து நீங்கள் வெற்றி பெற செய்யணும்னா நாங்கள் போடுற இந்த வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செங்கல்பட்டு மாவட்டம் இனாட்டா ஃபவுண்டேஷன் சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. வேணா என் பேரையும் பரஞ்சோதின்னு சொல்லி போடுங்க. எண்ணற்ற ஏழை குழந்தைகளின் கல்விக்கு இது உதவியாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன்.